PMC நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் உமா மகேஸ்வரி. நான் ஒரு 4 வருஷமாக தியானம் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோன்னா, மாணவர்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதுக்கு தியானம் அவசியம், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்னோட ஷேரிங் என்ன, நான் கற்றுக்கின விஷயம், நான் பார்த்த விஷயங்களை வந்து உங்ககிட்ட நான் வந்து பகிர போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, மாணவர்களுக்கு நம்ம நினைக்கிறோம் அவங்களாம் வந்து ஹாப்பியாக தான் இருக்காங்க, சந்தோஷமாக தான் இருக்காங்க, நம்மளா ஒரு நினச்சிக்கிறோம். ஆனால் அது அப்படி இருக்காங்களான்னு நமக்கு தெரியாது. நம்ம அதுக்குள்ளே போய் நம்ம பார்த்தனாலும் கிடையாது. ஸோ இப்போ நம்ம வந்து அவங்க காலையில் எந்திரிக்கிறாங்க, ரொட்டீன் ஒர்க்கு, நம்ம ஏதோ ஸ்கூல் போகிறாங்க வராங்க, அவ்வளோதான் தெரியும். ஆனால் அவங்களுக்குள்ள மன ரீதியாக அவங்க என்ன கோ த்ரூ பண்ணுறாங்க, என்ன நடக்குது, மன ரீதியாக மைண்டில் என்ன ஓட்டம் இருக்குது, என்ன சிந்திக்கிறாங்க, என்ன செயல்படுத்துகிறாங்க, ஆக்ஷன்ஸ் ஆகட்டும், அவங்க யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் ஆகட்டும், அதில் அது எல்லாமே கரெக்டாக இருக்கா, அவங்களுக்கே அது தெரியாது. ஸோ அதுக்கு வந்து இந்த தியானம், Meditation, இதை வந்து அவங்களுக்கு நம்ம வந்து சொல்லி தரும்போது, அவங்க அனுபவத்தில் அதை கொண்டு வரும்போது அவங்க ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வருவாங்க. மன அமைதி அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு எல்லா ஏஜுக்கும். ஸோ அந்த மன அமைதி ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கிடைக்கும். நிறைய தாட்ஸு பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு எப்போ வந்து மைண்டு ஒர்க் ஆகுதோ அந்த நாள்லேருந்து என்னெல்லாம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு அவங்க மைண்டில், அதாவது எண்ணத்தின் நம்ம 5 சென்சஸ் மூலயமா காதால் கேட்ட விஷயங்கள், கண்ணால் பார்த்த விஷயங்கள், அவங்க யார் மூலயமா கேட்ட ஒப்பீனியன்ஸு எல்லாமே அவங்களுக்குள்ள ப்ரோக்ராம் ஆயிருக்கும். அவங்க இப்போ இருக்கிற வரைக்கும் அது ப்ரோக்ராம் ஆயிருக்கும். அதனால அவங்களால படிக்கிற திறன் கம்மியாக இருக்கலாம், நல்லா படிச்சுட்டு போவாங்க, அவங்களால அங்கே போய் ஃபுல்லாக அதை டெலிவர் பண்ண முடியாது எக்ஸாம் ஷீட்டில். அங்கே போனால் வர ஃபஸ்ட்டு விஷயம் ஒரு பயம், நான் இதை நல்லா பண்ணிடுவேனா, என்னால் இதை எக்ஸாம் நல்லா பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு ஃபியர் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் இந்த தியான சக்தி வந்து ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஆற்றல் அவங்க பாடியில் எப்போவுமே தூங்கும் போது நைட் அவங்களுக்கு நல்லா அந்த எனர்ஜி இருக்கும், காஸ்மிக் எனர்ஜி, இந்த இயற்கையிலேருந்து வர பிரபஞ்ச சக்தி, அது வந்து அவங்களுக்கு நைட்டு தூக்கத்தில் அவங்களுக்கு கிடைக்குது. ஆனால் காலையில் எந்திரிச்சோன்னே அவங்க ரொட்டீன் பண்ணும்போது தாட்ஸ் எழும்ப எழும்ப திருப்பி அவங்க பேக் டு ஃபார்ம் வந்துடுறாங்க. அவங்களுக்கு தெரியல நம்ம எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்றது. ஸோ இந்த காலையில் எந்திரிச்ச உடனே அவங்க தியானம் பண்ணும்போது அவங்களுக்கு எது ரைட்டு எது ராங்கு, நம்ம இன்னைக்கு என்ன டெசிஷன் எடுக்கணும், நம்ம இன்னைக்கு எப்படி பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு தெளிவு வரும், அந்த விஸ்டம், அந்த ஞானம் அவங்களுக்கு அது கிடைக்கும். ஸோ இது ஒரு ப்ரேயர் மாதிரி தான். நம்ம எப்படி, நீங்கள் என்ன சொல்வீங்க, காலையில் ஒரு கோயிலை போய் கும்பிட்டுட்டு போ, பெரியவங்க கையில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ, நம்ம சொல்லி அனுப்புவோம். அதை விட முக்கியமான விஷயம் தியானம். நம்ம மைண்டு நம்ம மனசு அவங்களுக்குள்ளே கடந்து போகிறது, அது வந்து அவங்கள உயர்ந்த நிலைக்கு அனுப்பும். அந்த கடவுள் தன்மை, அந்த தெய்வீக தன்மையை அவங்க உணரலாம். அதை பிடிச்சிட்டு போகும்போது அவங்க எஃபர்ட்லெஸ்ஸாக எல்லா விஷயத்தையுமே சாதிக்க முடியும். அவங்களுக்கே தெரியாது அவங்களோட ஹிடன் பொட்டென்ஷியல் என்னென்ன இருக்குன்ட்டு. அவங்க ஓ இதெல்லாம் என்னால் செய்ய முடியுமா, என்னால் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்ற விஷயம் கூட அவங்களால சாதிக்க முடியும். அவங்க எதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்காங்க, என்ன கற்றுக்க வந்திருக்காங்க, அவங்களோட ப்ரோக்ராம் என்ன, அவங்களோட ஸ்கில்ஸ் என்ன, எல்லாமே இந்த தியானம் வந்து அவங்க பண்ண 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 அந்த மைண்டில் இருக்கிற அந்த தாட்ஸ் வந்து குறைய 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 அவங்களுக்கு வந்து அந்த பிரபஞ்ச சக்தி உள்ளே வரும்போது எல்லா தெளிவு, அந்த இன்ட்யூஷன், அந்த இன்ட்யூட்டிவ் பவர் அவங்களுக்கு வந்து தெரியும். அவங்க அது பண்ணும் போதே ஒரு பர்சனை பார்க்கும்போதோ இல்லை ஒரு செயல் செய்யும் போதோ ஒரு பேச்சு பேசும்போதோ எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, யார் கூட பழகணும், யார் கூட பழகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு தானாகவே தெரிஞ்சிரும். நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம். அந்த தியான சக்தி, அந்த பிரபஞ்ச ஆற்றல் வந்து உள்ள அவங்கள வந்து கிளென்ஸ் பண்ணும். அவங்களுக்குள்ளே இருக்கிற இம்ப்யூரிட்டிஸ்னால் நம்ம என்ன நினைக்கிறோம், ஃபிசிக்கல் பாடி தான். டெய்லி நம்ம குளிக்க சொல்லி கொடுக்குறோம், எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குறோம், ஃபிசிக்கல் பாடிக்கான தேவையான விஷயங்கள் எல்லாமே அந்த குழந்தைக்கு நம்ம போதிக்கிறோம். ஆனால் உன் மைண்டை நீ எப்படி, உன் மனசை எப்படி வச்சுக்கணும், உன் மனசை எப்படி நீ வந்து அழகாக வச்சுக்கணும், அவனுக்கு நல்லா நம்ம ஹேரை வந்து எப்படி கோம் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறோம், எப்படி அவனை சுத்தமாக உடம்பை வச்சுக்கணும்னு சொல்லி கொடுக்குறோம், டெய்லி துணியை மாற்ற சொல்லி கொடுக்குறோம், நல்ல ஹெல்த்தி டயட் கொடுக்குறீங்க, எல்லாமே ஃபிசிக்கல் பாடிக்கு தான். ஆனால் மைண்டுக்கு நம்ம எதுவுமே கொடுக்கறதில்ல. அதுக்கு இந்த தியானம் ரொம்ப அவசியம். எவ்ரிடே காலையில், மத்தியானம், ஈவினிங் அவங்க ஸ்கூல் விட்டு வந்த பிறகு, பிஃபோர் அவங்க படிக்கிறது போகிறதுக்கு முன்னாடி இந்த தியானம் பண்ணும்போது அந்த மைண்ட் எம்டினஸ் ஆகும்போது அவங்களுக்குள்ள புது புது விஷயங்கள் வந்து உருவாகும். அவங்களே வந்து எதை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அது வந்து நல்லா செயல்படுத்த முடியும். இப்போ ஒரு 50% தான் அவங்களால பண்ண முடியுதுன்னா அவங்களால ஒரு 100% அதை பண்ண முடியும். அதுக்கு இந்த பிரபஞ்ச சக்தி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எவ்ரிடே தியானம் அவசியம். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாலரன்ஸ். இப்போ ஸ்கூல்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிஸ் ஏதாவது சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்ணாத, அந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லும் போது அது ஏற்றுக்கிற பக்குவத்தில் அவங்க இல்லை. இப்போ இருக்கிற குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸு உடனே இவங்க எப்படி என்னை சொல்லலாம், 4 பேர் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டாங்க, என்னை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்ட்டு அவன் என்ன பண்ணுவான், அந்த பேக்கேஜை சுமந்துக்கிட்டே இருக்கும் அந்த மைண்டில். அது உடனே வந்து தியானம் பண்ணும் போது அது உடனே ஹீல் ஆகிடும். அந்த செல்ஃபாக அந்த விஷயங்கள்லேருந்து அவன் விடுபடுவான். இல்லைன்னா என்ன ஆகும், 10 வருஷம் ஆனாலும் ஐயோ மிஸ் இப்படி சொல்லிட்டாங்க, இந்த மிஸ் இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க வந்து கடந்து அவன் அடுத்த நாள் டே பை டே அதை என்ன ஆகும் அதிகமாக நினைக்க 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 அது ஒரு பேட்டர்னாகவே மாறிடும். அவங்க அந்த டீச்சரை பார்க்கும்போது, ஓ இந்த மிஸ்ஸு தானே நம்ம இப்படி சொன்னாங்க, இந்த ஒரு வேறு ஏதோ ஒரு பையன் வந்து அவனை ஹர்ட் பண்ணியிருந்தா கூட அதுவும் அவங்களுக்கு உள்ளே வந்து தாங்கிக்க முடியாமல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. இதுலேருந்தெல்லாம் எப்படி மீண்டு வர்றது? இப்போ ஒரு பாடி ஷேமிங் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து நீ என்ன இப்படி இருக்க, நீ என்ன குண்டாக இருக்க, நீ என்ன கருப்பாக இருக்க, நீ என்ன இப்படி ஹேர் வச்சுருக்க, நீ என்ன இப்படி தலைவாரி இருக்க, இப்படிலாம் வந்து பசங்களுக்குள்ள அந்த இன்ட்ராக்ஷன் நம்ம பார்த்துருக்கலாம். நமக்கு தெரியாது, ஸ்கூலில் கிளாஸில் இது நடக்கும். இதனால இவ இப்படி சொல்லிட்டான், அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, என்னை 4 பேர் முன்னாடி அவமானப்படுத்திட்டாங்க. இதெல்லாம் என்ன ஆகும், மன ரீதியாக அந்த அழுத்தம், அவங்கள மன அழுத்தத்துக்கு உள்ளாகுவாங்க. அதை வந்து வீட்டில் வந்து சொல்ல மாட்டாங்க பேரண்ட்ஸ் கிட்ட. அதனால என்ன ஆகும், அந்த ரெக்கார்டிங்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும் லூப் மாதிரி. அவனுக்கும் அது தெரியாது. ஏன்னா எந்த பேரண்ட்ஸ் இப்போ சொல்லி கொடுக்குறாங்க, சொல்லி கொடுக்கறது இல்லை, தானாக எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது கிடையாது. அது இந்த தியானம் பண்ணும்போது இம்மீடியட்டாக அந்த விஷயத்துலேருந்து, அந்த லூப்லேருந்து, அந்த கஷ்டத்துலேருந்து, அந்த துன்பத்துலேருந்து அவங்க வெளியில் வருவாங்க. அப்போ அந்த ரிலீஃப் கிடைக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், அதுவே ஒரு நோயாக அவங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். நாள் பட இப்போ இந்த வருஷம் ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு நடக்குதுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் இல்லை ஒரு 5 வருஷம் கழித்து அவங்க எவ்வளோ தூரம் அதை யோசிக்கிறாங்களோ அது ஒரு லூப்பாக, அது ஒரு பேட்டர்னாக அப்படியே அவங்களோட பிரெயினில் ஒரு நியூரான்ஸ் சர்க்கியூட் ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதை வந்து ஹீல் பண்ணுறதுக்கு இந்த தியானம். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் தியானத்தை கொடுக்குறீங்களோ அது சீக்கிரமாக அதுலேருந்து வெளில வருவாங்க. இல்லைன்னா அது ஒரு பெரிய க்ரானிக் டிசீஸ், ஸ்கின் பிரச்சனை. இப்போ பார்க்குறீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிம்பிள்ஸ் வருது. நானே இப்போ என் பையனுக்கே அது இருக்குது, பிம்பிள்ஸ் வந்துட்டு இருந்தது. ஸோ நான் இம்மீடியட்டாக அவனுக்கு வந்து நீ தியானத்தை பண்ண, பேட்ச் பேட்சாக வெள்ளையாக வந்து இப்போ ஒரு நோய் ஒன்று வருது, ஒயிட் ஒயிட் பேச்சஸ் வருது. அதுக்கு என்னென்னமோ வேர்ட்டிலோகோன்னு நினைக்கிறேன், அந்த ஒரு நோய் வருது. அது பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள், பெண்களுக்காகட்டும், ஸ்டூடெண்ட் பாய்ஸ்க்காகட்டும் பேட்ச் பேட்சாக அவங்க ஃபேஸில் வருது. அதுக்கு ஒரு க்ரீமை உடனே போயிட்டு அலோபதியில் போயிட்டு ஒரு மெடிசனை வாங்கி பேரண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அது எந்த அளவுக்கு அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியல. போகும், ஆனால் அதோட ரூட் காஸ் பார்த்தீங்கன்னா மைண்டில் இருக்குது. ஸோ இந்த தியானத்தை நீங்கள் கொடுக்கும் போது அவங்க டெய்லியும் அந்த மூச்சு கவனிக்கும் போது, அந்த பிரபஞ்ச சக்தி உள்ளே போகும்போது அந்த ரூட்டு, அது ஃபியராக இருக்கலாம், ஒரு வரினஸ், ஒருத்தவங்க இப்படி சொல்லிட்டாங்கன்ட்டு அந்த பாதிப்புலேருந்து அவங்க வெளியில் வரும்போது அந்த டிசீஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபிசிக்கல் பாடியிலேருந்து ரிலீஸ் ஆகிடும். ஃபிசிக்கல் பாடியில் அந்த இம்பேக்ட் இருக்காது. ஸோ ரூட்டு வந்து மனசில் இருக்குது, மைண்டில் இருக்குது. நம்ம மைண்டை நம்ம கிளென்ஸ் பண்ணும்போது ஃபிசிக்கல் பாடி சுத்தமாக நிம்மதியாக இருக்கும். ஃபிசிக்கலில் ஏல்மெண்ட்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் ரூட்டை நீங்கள் பிடிச்சிங்கன்னா நம்ம ஃபிசிக்கல் பாடி எப்போவுமே நல்லாயிருக்கும். ஸோ ரூட்டை வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு எவ்ரிடே தியானம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப மஸ்ட்டு. கிரிட்டிசிசம், ஜட்ஜ்மெண்ட்ஸு. இப்போ ஒரு பையன் வந்துட்டு இன்னொரு பையனை வந்து இந்த மாதிரி ஏதாவது வந்து நீ என்ன இப்படி மார்க் எடுத்திருக்க, நீ என்ன நான் படிக்கிற பசங்க கூட தான் வந்து சேருவேன்ட்டு ஒரு பையன் இன்னொரு பையன் கிட்ட பேசும்போது அவனுக்கு தாழ்வு மனப்பான்மை வருது. ஏன் டீச்சர்ஸே இந்த காலத்தில் பண்ணுறாங்க கிளாஸ் ரூமில், அவனை மாதிரி படிங்க, இவனை மாதிரி படிங்க, ஜீவன் மாதிரி படிங்க அப்படின்ற ஒரு பேர் பின் பாயிண்ட் பண்ணி அந்த பையன் கூட கம்பேர் பண்ணும்போது இவனுக்கு இருக்கிற அந்த தன்னம்பிக்கை கூட, அந்த will power கூட உடஞ்சிருது, சுக்கு நூறாக ஆக்கிடுறாங்க டீச்சர்ஸ். ஸோ நமக்கு தெரியாது கிளாஸில் என்ன கோ த்ரூ பண்ணுறாங்கன்ட்டு, அது குழந்தைங்களுக்கே தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க தெரியாமலே அவங்களுக்குள்ளே போய் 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 அது வந்து அக்யூமுலேட் ஆகுது. ஒரு கட்டத்தில் வெடித்து அவங்க செதறாங்க. அதனால தான் பேரண்ட்ஸ் கிட்ட எரிஞ்சு விழறது, ஃப்ரஸ்ட்ரேஷன், அவன் நினச்சதை செய்ய முடியாத ஒரு தன்மை, அவனுக்குன்னு ஒரு டிசையர்ஸ் இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்ட்டு, அதுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். அந்த டிசையர்ஸை வந்து அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க இந்த தியானத்தின் மூலயமா. அது என்ன ஏது. இப்போ ஒருத்தவங்க ஸ்விம்மிங் கற்றுக்கணுமா, ஸ்விம்மிங் கற்றுப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், பேரண்ட்ஸ்க்கு ஏதோ ஒன்று அவங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸில் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லுவோம். அது ரைட்டாக ராங்குன்னு கூட நமக்கு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். இப்போ என்கிட்ட நான் டீச்சிங் பண்ணும்போது, ஸ்கூலில் போய் பண்ணும்போது ஒரு குழந்தை வந்து சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு பையன் வந்துட்டு அவங்களோட பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்க. நீ என்ன இப்படி இருக்க, இவ்வளோ குண்டாக இருக்க, நீ படிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து என் வீட்டுக்கு வந்தான். என் பையனோட ஃப்ரெண்டு. பார்த்தீங்கன்னா ரொம்ப மூச்சு, அதனால அவனுக்கு வீசிங்கே வந்துருச்சு. இதை கேட்டு கேட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு கோவம் வருது ஆண்டி, இதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல, இந்த மாதிரி பேசுகிறாங்க டெய்லி. அவங்க ஸ்கூலில் அந்த பையனை பார்க்கும்போது அவனுக்கு அது பெரிய இம்பேக்ட் வருது. எனக்கு அவனை போய் அடிக்கணும் போல இருக்குது, ரிவெஞ்ச் எடுக்கணும் போல இருக்குது, அவனை ஓங்கி அடிக்கணும் போல இருக்குது அப்படின்னு அந்த கோவம் வருது. ஸோ அந்த கோவத்துக்கான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவனை இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஸோ இதை தியானம் பண்ணும்போது அது உடனே அது அந்த விஷயம் வந்து க்ளீன் ஆகிடும், அவங்க மைண்ட்லேருந்து அது வெளியில் தள்ளப்படும். ஸோ தள்ளும் போது அவனை பார்க்கும்போது அவன் ஃபர்கிவ்னஸ்க்கு வந்துடுவான். ஓகே, அவன் ஏதோ சொல்லிட்டான், அதை மூவ் ஆன் பண்ணிடுவாங்க, அதை கடந்து போயிடுவாங்க ஈஸியாக. இல்லைன்னா டெய்லியும் அந்த லூப் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த கடக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து ஈஸியாக நடக்கும், எஃபர்ட்லெஸ்ஸாக அதுலேருந்து வெளில வந்துடுவாங்க. ஓகே, சொன்னால் சொல்லிட்டு போகிறான், இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த ரிவெஞ்ச் இருக்காது குழந்தைங்களுக்கு, பதிலுக்கு பதிலே பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த அந்த ஞானத்தை, அந்த புரிதல் எல்லாமே இந்த தியானம் கொடுக்கும். அதே மாதிரி இருட்டுனா பயம் சில குழந்தைங்களுக்கு. நைட்டானா பாருங்க ஒரு பயப்படுவாங்க, இருட்டில் போகிறதுக்கு லைட்டை போட்டுமா இல்லை நம்ம துணை தேடுவாங்க. ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறா இருந்தால் கூட அம்மா வாங்க துணைக்கு அப்படின்னு தேடுவாங்க. ஸோ இந்த ஃபியர், ஸோ அந்த நைட்டில் அந்த தியான சக்தி இருக்கும் போது அவங்களால அந்த பயத்தை வந்து எதிர்கொள்ள முடியும். அதை எப்படி அண்டர்கோ பண்ணுறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ இதை வந்து ஓவர் கம் பண்ணிடுவாங்க அந்த பயம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துலேருந்து அவங்க வெளியே வருவாங்க.